அன்பு தமிழ் உள்ளங்களே, தமிழ்கடவுள் முருகப்பெருமான் கோயில் கொண்ட ஆறு அற்புத தலங்கள். இந்த ஆறு படை வீடுகளும் வெறும் கோயில்கள் அல்ல. அவை ஒவ்வொன்றும் முருகப்பெருமானின் திருவிளையாடல்கள் நடந்த மகத்தான இடங்கள். ஒவ்வொரு படைவீடும் ஒரு தனித்துவமான வரலாற்றையும் சிறப்பம்சங்களையும் கொண்டிருக்கிறது. இந்த ஆறு படைவீடுகளின் முழுமையான தல வரலாறு என்ன? ஒவ்வொரு கோயிலின் தனித்துவம் என்ன? இத்தலங்களுக்குச் சென்று வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? இந்த கேள்விகளுக்கான விடைகள் உங்கள் ஆன்மாவை நிச்சயம் சிலங்க வைக்கும். ஒரு நிமிடம் கூட தவறவிடாதீர்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளின் முழு மகத்துவத்தையும் புரிந்து கொள்வீர்கள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் என்பவை திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய ஆறு தலங்களாகும். இந்த ஒவ்வொரு தலமும் முருகப்பெருமானின் வெவ்வேறு திருவிளையாடல்களுடன் தொடர்புடையவை. இவை தமிழ்நாட்டின் ஆன்மீக பெருமைகளை உலகிற்கு உணர்த்தும் மிக முக்கியமான மையங்களாகும். இந்த அறுபடை வீடுகளுக்கு ஒருமுறை சென்று வந்தால் பிறவிப்பிணிகள் நீங்கி நல்வாழ்வு கிட்டும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. 1. திருப்பரங்குன்றம். மதுரைக்கு அருகிலுள்ள திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் தெய்வானியை திருமணம் செய்து கொண்ட தலம். இங்கு முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். 2. திருச்செந்தூர். கடற்கரையோரம் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த திருத்தலம். இங்கு சம்ஹாரமூர்த்தியாக காட்சி தருகிறார். 3. பழனி. கொங்கு மண்டலத்தின் முக்கிய தலமான பழனி முருகப்பெருமான் ஞானப்பழத்திற்காக கோபித்து ஆண்டிக்கோலத்தில் மலை மீது நின்ற தலம். தண்டாயுத பாணியாக இங்கு அருள் பாலிக்கிறார். 4. சுவாமிமலை. கும்பகோணத்துக்கு அருகிலுள்ள சுவாமிமலை தந்தைக்கு பாடம் சொன்ன தலம். இங்கு முருகப்பெருமான் பாலசுவாமியாக அமர்ந்து சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்ததாக ஐதீகம். 5. திருத்தணி. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட தலம் திருத்தணி. சினம் தணிந்து சாந்தம் கொண்ட தலம் இது. 6. பழமுதிர்ச்சோலை. மதுரைக்கு அருகிலுள்ள பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஔவைக்கு நயம்பட உரைத்து ஞானத்தை போதித்த தலம். இங்குள்ள நூபுர கங்கை தீர்த்தம் சிறப்புமிக்கது. இந்த ஆறு படைவீடுகளுக்கும் சென்று தரிசிப்பது ஒரு புண்ணியமான யாத்திரையாகும். ஒவ்வொரு தலமும் ஒரு குறிப்பிட்ட பலனை அருளக்கூடியது. திருமணத்தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, நோய்கள் தீர, ஞானம் பெற என பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளுடன் முருகப்பெருமானை நாடிச் செல்கிறார்கள். இந்த தலங்களுக்குச் சென்று தரிசிப்பதால் மன அமைதி, புத்துணர்வு மற்றும் நேர்மறை ஆற்றல் பெருகும் என்பது உறுதி. அன்பர்களே, முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளின் மகத்துவத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த தெய்வீக பயணம் உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யுங்கள்.